Hello viewers, Aaha Kalyanam next week new promo. இந்த இடத்துல மகா இருந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போன இடத்துல வந்து ஒரு குருஜி இருந்துட்டு, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கம்மா, ஆனால் நீ நினச்சது எல்லாமே நிறைவேறுன்றாங்க. குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் வரும், ஆனால் அதுக்கப்புறமா நீ நல்லா இருக்க வேண்டிய நேரமும் வரும் அப்படின்ட்டுலாம் ஒரு சித்தர் சொல்கிறாங்க. கேட்ட உடனே மகா வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாங்க. சாமி என்ன சொல்கிற? ஆமாம், இப்போ உன்னுடைய குடும்பத்தில் வந்து சில பேர் வந்து உன்னை ஒதுக்கி வச்சுருப்பாங்க, அதனால நீ மனசு உடைஞ்சு போயிருப்ப. ஆனால் உன்னை வந்து ஒதுக்கி வச்சு ஒருத்தர் வந்து உன்னை கண்டிப்பாக தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரு நேரமும் வரும் அப்படின்றாங்க. அப்படி சந்தோஷமா இருப்ப. அதுக்கப்புறம் போக போக சில பிரச்சனைகளும் சரியாகி உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா வாழுவ, உனக்கு ஒரு வாரிசும் வரப்போதும் அப்படின்ட்டுலாம் அந்த சாமியார் சொல்றாங்க. கேட்ட மக ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி யார் நம்மளை வெறுத்து நம்மளை யார் ஏத்துப்பாங்க அப்படின்ட்டுலாம் மகவே நிறையவே கற்பனைகளை யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சித்தர் சொன்னதவே மகா யோசிச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வண்டிக்காரை இடிக்க வருவாங்க. வெளியே போயிருப்பாங்க ராஜலட்சுமி. சரியான சமயத்துல மகா வந்து காப்பாத்துறாங்க. மகா பார்த்து வர மாட்டியா, கொஞ்சம் விட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும், உன் உயிரே போயிருக்கும் அப்படின்றத சொல்லி மகா ரொம்ப கேரிங்காக பாத்துக்கிறாங்க. மகா அதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.